Queen Jhansi.
Welcome friends. நம்ம பேலியோ டயட் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிட வேணாங்கிறது தெரிஞ்சிருது. ஆனால் எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு நிறைய கன்ஃபியூசன் ஆகுது. ஸோ நம்ம துவக்க நிலையில என்ன மாதிரியான டயட் சார்ட் நம்ம வந்து பின்பற்றலாம் அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்னதாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சைவத்தை எடுத்துக்குவோம். சைவம் அப்படின்னா இதில் நான் வந்து எக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ட்ரபுளுமே இல்லை, நீங்கள் பிளட் டெஸ்ட்ல எல்லாமே நார்மல், ஒன்லி ஒபிசிட்டி மட்டும்தான் ப்ராப்ளம் அப்படின்னா, அல்லது ஆரோக்கியத்துக்காக நான் பேலியோ எடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டயட் சார்ட் பின்பற்றலாம். அதாவது ஒரு ஐடியா நான் சொல்கிறேன். இப்போ காலையில் வந்து நீங்கள் பாதாம் எடுத்துக்கணும். இப்போ இந்த பாதாம் வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து அந்த பாதாம் வாங்கி 1 கிலோவோ அரை கிலோவோ வாங்கி ஓவர் நைட் ஊற வச்சிருங்க. ஒரு 7-8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை கீழே வடிச்சிட்டு ஒரு 2 தடவை 3 தடவை கழுவிடணும். பார்த்தாக்கா அது ஒரு மாதிரி டார்க்காக இருக்கும் தண்ணி. அதை கழுவி அதை வந்து காய வைக்கணும். வெயிலில் கூட காய வைக்கலாம். காய வச்சு எடுத்து வச்சுட்டிங்கனாக்கா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நெய்யில் வறுத்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். நெய்யில் வறுத்து சாப்பிட்லாம், அல்லது ஊற வச்சு சாப்பிட்லாம், எப்படி வேணால் சாப்பிட்லாம், எவ்வளோ வேணா சாப்பிட்லாம். ஆனால் வயிறு பசி அடங்குற வரைக்கும் சாப்பிடணும். ஒரு 40 50 அவங்க அவங்களுடைய வெயிட்டுக்கு பொறுத்த மாதிரி, அவங்கவுங்க ஹைட்டு பொறுத்த மாதிரி நல்ல பசி அடங்குற வரைக்கும் அதே சாப்பிடணும். இப்போ பாதாம் எடுக்கும்போது 2 மணி நேரம் முன்னாடியும் 2 மணி நேரம் பின்னாடியும் தண்ணீரை தவிர வேறு எதுவுமே எடுக்கக்கூடாது. அப்போதான் அதோட சத்து முழுமையா உடல் வந்து அப்சர்வ் பண்ணும். டெய்லி பாதாமே சாப்பிட முடியாது இல்லையா? அதுக்கு சில மாற்று இருக்கு. நம்ம எப்படி வேணா அதை நம்ம வந்து மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக பேலியோ பொறுத்த வரைக்கும் காலையில லைட்டா, மதியம் வந்து கொஞ்சம் ஹெவியா, நைட் வந்து ஃபுல் ஹெவியா. இப்போ மற்ற டயட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இது அப்படியே ஆப்போசிட்டா சொல்லுவாங்க. ஆனா பேலியோல இப்படிதான் வந்து ப்ரொசீஜர். இப்போ பாதாமுக்கு பதில் என்ன சாப்பிடலாம் அப்படின்னா, சைவத்துல காலையில நீங்க பட்டர் டீ சாப்பிடலாம். நம்ம ரெசிபி சேனல்லேயே போட்டிருக்கோம் பட்டர் டீ செய்யறது. அந்த பட்டர் டீயை வந்து நீங்க எடுத்துட்டீங்கன்னா 4 மணி நேரத்துக்கு பசிக்காது. அது வந்து ஒரு ஆல்டர்னேட்டா யூஸ் பண்ணலாம். அல்லது நீங்க வந்து முட்டை சாப்பிடலாம். 3 முட்டை அல்லது 4 முட்டை உங்க பசி அடங்குற வரைக்கும் எப்படி வேணாலும் சாப்பிடலாம். அதை ஸ்கிராம்பிள்டாவோ பாயில்டாவோ ஆம்லெட்டாவோ ஆஃப் பாயிலாவோ எப்படி வேணா சாப்பிடலாம், நம்ம இஷ்டம் தான். அதுக்கு அடுத்தது வந்து மதிய சாப்பாடு வரைக்கும் உங்களுக்கு பசிக்கும் போது லெமன் ஜூஸ் உப்பு போட்டு எவ்வளோ வேணா குடிக்கலாம். அது கணக்கு கிடையாது. 1 லெமனோ 2 லெமனோ அது நீங்க போட்டு நீங்க வச்சுக்கலாம் பாட்டில ஸ்டாக்கு. அதை குடிச்சிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் இருக்காது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடு. மதிய சாப்பிடும் போது நீங்கள் என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்தால் சூப் சாப்பிட்லாம் ஃபர்ஸ்ட்டு. அது இல்லைன்னா காலிஃப்ளவர் வந்து ரைஸு கூட காலிஃப்ளவர் வந்து ரைஸ் பண்ணி சாப்பிட்லாம். அதாவது எப்படின்னா காலிஃப்ளவர் வந்து சன்னமாக அரிசி மாதிரி அரிஞ்சு அதை வந்து இட்லி பாத்திரத்தில் போட்டு ஸ்டீமில் வேக வச்சு எடுத்துக்கிறது. எடுத்துட்டோம்னா அதுதான் நம்மளுடைய ரைஸ். டெய்லி ரெகுலராக காலிஃப்ளவர் ரைஸ் சாப்பிட்றவங்களா இருக்காங்க பேலியோவில். நீங்கள் புளிக்குழம்போ அல்லது ரசமோ இப்படி ஏதாவது ஒன்று வச்சு அந்த காலிஃப்ளவர் ரைஸில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அரிசி மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அல்லது நீங்கள் ஏதோ ஒரு வெஜிடபிள் கீரை வந்து டெய்லியே சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது, கண்டிப்பாக சேர்த்துக்கணும். ஏதோ ஒன்று வந்து நீங்கள் பொரியலோ அல்லது வேறு எந்த மாதிரியோ செஞ்சு அதை எடுத்துட்டு அதை சாப்பிட்லாம். அது வெறும் இதை சாப்பிட முடியலன்னா ஒரு நாளைக்கு 100 ml தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அதில் தயிர் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. எந்த ஒரு பொரியலாக இருந்தாலும் சரி தயிர் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பாடு சாப்பிடாத குறையே இருக்காது, வெறும் வெஜிடபிள் சாப்பிட்ற மாதிரி ஃபீலிங் இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். டெய்லி ஏதோ ஒரு வெஜிடபிள் மாறி மாறி எடுத்துக்கலாம். அப்புறம் ஈவினிங் என்ன சாப்பிட்றது அப்படின்னா தேங்காய், அரை தேங்காய் அந்த மாதிரி சாப்பிட்லாம். அது கூட நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம், அது கூட அவகேடோ பழம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து snacks மாதிரி. அப்புறம் காய், கொய்யாக்காய், ஒரு நாளைக்கு ஒரு கொய்யாக்காய் காயாக சாப்பிட்லாம். அப்புறம் நீங்கள் டெய்லி 100 ml milk add பண்ணிக்கலாம். அந்த மில்க்கை வந்து சர்க்கரையெல்லாம் போடக்கூடாது, அது பட்டர் டீயாவோ அல்லது வந்து வெறும் மில்காவோ எடுத்துக்கலாம். நைட்டு வந்து நீங்கள் இதே தான் ரிப்பீட் பண்ணணும். அதாவது காலையில் நீங்கள் பாதாம் சாப்பிட்ருந்தா நைட் வந்து எக்கு சாப்பிட்டுக்கலாம், முட்டை ஒரு 3-4 ஆம்லெட்டு, அல்லது பனீர் வந்து நீங்கள் சாப்பிடலாம், எவ்வளோ வேணால் சாப்பிடலாம், ஒரு 200 கிராம் வரைக்கும். அதை வந்து நீங்கள் பன்னீர் டிக்கா செஞ்சு அல்லது நம்ம கிரில் பண்ணி இப்படி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நெய் யூஸ் பண்ணலாம், பட்டர் யூஸ் பண்ணலாம், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். அதை தவிர வேற எந்த ஒரு எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. கடல் எண்ணெயோ அல்லது சன்ஃப்ளவர் ஆயிலோ இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நைட் வந்து நீங்கள் ஆல்டர்னேட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாங்கள் என்ன பண்ணுவோம் எங்கள் வீட்டில் அப்படின்னா, அந்த மதியம் செய்கிறோம்ல வெஜிடபிள், அந்த வெஜிடபிளே வந்து கொஞ்சம் சேர்த்து செஞ்சு எடுத்து வச்சிருவோம். இப்போ வெண்டைக்காய் அப்படின்னா வெண்டைக்காய் பொரியல் அப்படி ஏதாவது செஞ்சோம்னா அது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறது. நைட் வந்து ஆம்லெட்னா டெய்லி ஒரே மாதிரி ஆம்லெட் சாப்பிட்றதுக்கு நமக்கு வந்து ஒரே சலுப்பாக இருக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் அந்த வெஜிடபிள் எடுத்து போட்டு கூட வெங்காயம் போடுறதுனா போடலாம், இல்லை வெறும் முட்டை மட்டும் ஊற்றுனா ஊற்றலாம். அந்த வெஜிடபிளில் முட்டையை கலக்கி அடுப்பில் போட்டு நல்ல தோசை மாதிரி செஞ்சு அது நைட் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். பேலியோ இட்லி, பேலியோ தோசை நிறைய செய்கிறாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய மெனு வந்து ஆன்லைனில் தேடினா கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சேனல்லையும் நிறைய மெனு போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தொடர்ந்து வந்து உங்களுக்கு நிறைய டிப்ஸ் கிடைக்கும். பேலியோவில் பேலியோ பிரெட் இருக்குது. அதே மாதிரி இந்த பனீரை வந்து ஸ்லைஸ் பண்ணி அது நடுவுக்கு வந்து ஸ்டஃபிங் பண்ணி, அதாவது பனீரை வந்து தின் ஸ்லைஸாக பண்ணிடணும் சன்னமாக. அப்போ ஸ்கொயராக பிரெட் மாதிரி இருக்கும். அதை ரெண்டு பக்கமும் போட்டு நல்லா வாட்டி எடுத்து நடுவுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் ஏதாவது வந்து செஞ்சு நம்ம அதை ஸ்டஃபிங் மாதிரி வச்சு அதை நம்ம சாப்பிட்லாம். அது கூட சீஸ் சேர்த்துக்கலாம், நம்ம எல்லா சீஸும் சேர்த்துக்கலாம். இனிப்பு இல்லாத சாஸ் செஞ்சு வச்சுட்டா நம்ம வீட்டில் அதை வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா கடையில் வாங்குற சாஸில் வந்து இனிப்பு இருக்கும். இப்படி நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக க்ரியேட்டிவாக செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். கண்டிப்பாக வந்து பசி தாங்குற அளவுக்கு தான் இருக்கும். ஒரு 2-3 நாளைக்கு தான் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் நம்ம பழகிக்கும். இது வந்து ஒபிசிட்டி இருக்கு அவங்களுக்கு, சர்க்கரை இந்த மாதிரி வேற பிரச்சனைகள் இருந்ததுன்னா டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணி சாப்பிட்றது நல்லது. அடுத்த வீடியோவில் நம்ம அசைவம் சாப்பிட்றவங்க என்ன சாப்பிட்லான்னு பார்க்கலாம்.
Please like, share and subscribe.